إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: وقضى ربك ألا تعبدوا إلا إياه. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜுமாவில் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் விதமாக, ஷிர்கு செய்யும் விதமாக பல மக்கள் வைத்திருக்கும் ஒரு கொள்கை சகுனம் பார்ப்பது, துர்சகுனம். இது தொடர்பாக ஒரு சில அடிப்படை விஷயங்களை நான் எடுத்துரைக்க விரும்புகிறேன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாகிய நம்மை, ஜின்களை, மற்ற எல்லா படைப்பினங்களை சொல்ல போனால் படைத்ததே அல்லாஹ் ஒருவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக தான். பகுத்தறிவுள்ள இந்த மனிதர்கள், ஜின்களை தவிர மற்ற எல்லா படைப்பினங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை சரியாக செய்கிறது. பகுத்தறிவுள்ள மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவை கொடுத்து நன்மை தீமை என்கிற இரண்டு பாதைகளையும் அவர்களுக்கு தெளிவாக்கி, இதில் நீங்கள் நன்மையான பாதையை, நேரான பாதையை தேர்வு செய்து பின்பற்றுவது உங்களுடைய பொறுப்பு என்று பொறுப்பாக அல்லாஹ் நமக்கு அதை வழங்கி இருக்கிறான். ஆக மொத்தத்தில் அத்தனை படைப்பினங்கள் படைக்கப்பட்ட நோக்கம் இந்த ஏகத்துவ கொள்கை நிலைநாட்டுவது.
இந்த கொள்கையை விட்டு மக்கள் எப்போதெல்லாம் வழி தவறி வழி மாறி போவார்களோ அப்போதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் ரசூல்மார்களை அனுப்பி வைத்தான். அந்த தூதர்கள் மக்களுக்கு ஏகத்துவத்தை போதித்து ஷிர்கை விட்டு, ஷிர்குடைய எல்லா கொள்கைகளை விட்டு அவர்களை தடுத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஹல் அத்தியாயத்தின் 36வது வசனத்திலே சொல்கிறான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ் வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு சமூகத்தின் வகுப்பினரிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தூதரை அனுப்பினான். அந்த தூதருக்கு அல்லாஹ் என்ன செய்தியை கொடுத்தான்? அந்த தூதர் தன்னுடைய சமூகத்தை பார்த்து என்ன சொன்னார்கள்? முக்கியமான பிரதானமான செய்தி என்று சொன்னால், அனிஅ்புதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், வஜ்தனிபுத் தாகூத், பொய் தெய்வங்களை, தாகூத்தை, ஷைத்தானை விட்டு விலகி இருங்கள். ஆக எல்லா தூதர்மார்களும் பூமிக்கு அனுப்பப்பட்ட நோக்கம் ஏகத்துவ கொள்கையை நிலை நிறுத்த வேண்டும், நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான். அன்பானவர்களே, குர்ஆனை நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து ஓத ஆரம்பித்தால் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அடுத்த சூரத்துல் பக்கரா என்று திலாவத்திலே ஓதும் பொழுது ஆரம்பத்திலிருந்து நாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே வரும் பொழுது அல்லாஹ்வுடைய முதல் கட்டளை, முதல் ஏவல் என்று சொன்னால் அது ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதுதான். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹன் நாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன் சென்ற மக்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள், அதை கொண்டு உங்களால் பயபக்தியை, தக்வாவை அடைய முடியும். குர்ஆனை திலாவத் செய்யும் பொழுது, ஓதும் பொழுது அல்லாஹ்வுடைய முதல் கட்டளை இதுதான், உங்களை படைத்த உங்கள் இறைவனை வணங்குங்கள். சரி, இதற்கு அப்படியே நேர்மாறாக குர்ஆனை வாசிக்கும் பொழுது, திலாவத் செய்யும் பொழுது அல்லாஹ் தடுத்த முதல் விலக்கல் என்ன? செய்யாதீர்கள், சாப்பிடாதீர்கள், போகாதீர்கள் என்கிற இந்த விலக்கல் குர்ஆனில் வந்த முதல் தடை என்ன என்று பார்க்கும் பொழுது அது ஷிர்கை குறித்து தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்போது நாம் சொன்ன அந்த வசனத்துக்கு அடுத்த வசனத்திலே சொல்கிறான், ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன். ஷிர்க் செய்வது மிகப்பெரிய அநீதி, மிகப்பெரிய பாவம் என்பதை அறிந்த நிலையிலும் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அல்லாஹ்வுக்கு இணை துணை ஆக்காதீர்கள், அல்லாஹ்வுக்கு ஷிர்க் செய்யாதீர்கள் என்பதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய முதல் விலக்கலாக இருக்கிறது குர்ஆனுடைய திலாவத்திலே. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆங்காங்கே பல சூறாக்களில் அடுக்கடுக்காக பல உபதேசங்களை சொல்லியிருக்கிறான். சில உபதேசங்களை அல்லாஹ் சொல்வான், அடுத்து ஏதாவது சம்பவம் வரும், உதாரணம் வரும், அடுத்து மீண்டும் சில உபதேசங்கள், இப்படி குர்ஆன் முழுவதும் உபதேசங்கள் தான். ஆனால் சில இடங்களிலே குர்ஆனில் அடுக்கடுக்காக அப்படியே தொடர்ந்து 10 உபதேசங்கள், 14 உபதேசங்கள், அப்படியெல்லாம் சில வசனங்கள், சில அத்தியாயங்கள் உண்டு. உதாரணத்திற்கு பனி இஸ்ராயீல் உடைய 23வது வசனத்தில் இருந்து தொடர்ந்து ஒரு 10-12 வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல உபதேசங்களை நமக்கு சொல்கிறான். அதில் முதலாவது உபதேசம் இதே தௌஹீது தான், ஏகத்துவம் தான், ஷிர்க் செய்யக்கூடாது என்கிற அந்த தடை தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா.
உங்கள் இறைவன் கட்டளையிட்ட மிக முக்கியமான விஷயம் என்னது? அல்லா தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும், தற்பெருமை கொள்ளக்கூடாது, தரையில் நிமிர்ந்து நடக்கக்கூடாது என்று பல உபதேசங்களை சொல்கிறான். அதே போல் அன்பானவர்களே, லுக்மான் அத்தியாயத்தின் 13வது வசனத்திலிருந்து தொடர்ந்து நாம் பல வசனங்களை படித்து பார்த்தால், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு சாலிஹான நல்லடியார் தன்னுடைய மகனுக்கு சில உபதேசங்களை சொன்னதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அந்த உபதேசங்களிலும் முதலாவது உபதேசம் அல்லாஹ் சொல்கிறான், வஇத் கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇது யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் பொருட்டு அவர்கள் சொன்னார்கள், என் மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, இணை வைப்பது, ஷிர்கு செய்வது மிகப்பெரிய அநீதியாகும், மகத்தான அநீதியாகும் என்று அவர்கள் முதலாவது உபதேசமாக இதை சொன்னதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கிறான். அதே போல அன்ஆம் அத்தியாயத்தின் 151ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து சில வசனங்களிலே பல உபதேசங்களை அல்லாஹ் சொல்கிறான். அங்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன முதலாவது உபதேசம், குல் நபியே நீர் கூறுவீராக, தஆலவ் அத்லு மா ஹர்ரம அலைக்கும் ரப்புக்கும் அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ. வாருங்கள் மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு தடுத்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஹராமாக்கி வைத்திருக்கிறான், என்ன கட்டளையிட்டிருக்கிறான் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாருங்கள் என்று சொல்லிவிட்டு முதலாவது விஷயம் என்ன? நீங்கள் அல்லாஹ்வுக்கு எந்த விஷயத்தையும் இணையாக்க கூடாது. ஆக அன்பானவர்களே, மார்க்கத்தின் அடிப்படையே இந்த ஏகத்துவம் தான், தௌஹீத் தான். தௌஹீத் மிகப்பெரிய நன்மை, அதற்கு நேர்மாறான ஷிர்க் மிகப்பெரிய பாவம். ஆகவேதான் அன்பானவர்களே, தௌஹீதில் மிக தெளிவாக இருப்பதோடு ஷிர்க் விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருப்பதுதான் ஒவ்வொரு மனிதன் மீது, ஒவ்வொரு முஸ்லிம், ஒவ்வொரு நம்பிக்கையாளர் மீது வரக்கூடிய மிக முதன்மையான கடமையாகும். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் வந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அறியாமை காலம், ஜாஹிலியத் காலம், ஷிர்க் பரவலாக இருந்த ஒரு காலகட்டம், சுத்தி எல்லாமே சிலை வணங்கிகள், சிலை வணக்கம் பரவலாக இருந்த காலகட்டம். ஆக அத்தகைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்தபோது அந்த காலத்தில் மனிதர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் ஷிர்கான என்னென்ன கொள்கை காணப்பட்டதோ, ஷிர்கான என்னென்ன அனாச்சாரங்கள் காணப்பட்டதோ, ஒவ்வொரு கொள்கையை குறித்தும் ரசூல் அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். ஒவ்வொரு ஷிர்கான அனாச்சாரத்தை சுட்டி காண்பித்து இதை செய்யக்கூடாது, இதை கைவிடுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தடுத்தார்கள். ஒரு முறை ஃபத்ஹு மக்காவின் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வந்தார்கள். மக்கா வெற்றி வெற்றி பெறப்பட்டது. இப்போது எந்த தடையும் கிடையாது. காபத்துல்லாவில் நுழைந்து அல்லாஹ்வை வணங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவில் வந்தவுடன் நுழைவதற்கு ரசூல் அவர்கள் வெறுத்தார். காரணம், காபத்துல்லாவில் சிலைகள் இருந்தன. அந்த சிலைகள் காபத்துல்லாவில் இருக்கும் நிலையில் காபத்துல்லாவில் ரசூல் அவர்கள் நுழைய வெறுத்தார்கள். ஆகவே அந்த சிலைகளை வெளியேற்கும்படி ரசூல் அவர்கள் கட்டளையிட்டார். ஆகவே சஹாபா பெருமக்கள் அந்த சிலைகளை வெளியேற்றினார்கள். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அந்த சிலைகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெயரிலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெயரிலும் சிலைகள் இருந்தன. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெயரில் வைக்கப்பட்ட அந்த சிலைகளுடைய கையில் அம்புகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆக அம்புகள் எரிந்த அந்த காலத்தில் என்ன செய்வார்கள்? சகுனம் பார்ப்பார்கள், குறி பார்ப்பார்கள். அம்புகள் எரிந்து சரியாக அந்த இடத்தில் போய் விழுந்தால் இந்த காரியத்தை செய்யலாம், அந்த குறி தவறி போய்விட்டால் இந்த காரியத்தை செய்ய வேண்டாம் என்று அம்புகளை வீசி அவர்கள் என்ன செய்வார்கள்? குறி பார்ப்பார்கள், சகுனம் பார்ப்பார்கள். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சகுனம் பார்க்கக்கூடியவர்கள் என்று காட்டும் விதத்திலே அந்த சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. அந்த சிலைகளை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் அடைந்து சொன்னார்கள், காத்தலஹுமுல்லாஹ், இந்த சிலைகளை உருவாக்கிய மக்களை அல்லாஹ் அழித்து நாசமாக்கட்டும். அல்லாஹ் மீது ஆணையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அம்புகள் எறிந்து குறிப்பார்ப்பவர்கள் அல்ல, அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யக்கூடியவர்கள் அல்ல, மேலும் இவர்கள் அப்படிப்பட்ட மக்கள் அல்ல என்பது சிலைகளை உருவாக்கிய மக்களுக்கும் தெரியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறை இந்த ஷிர்கு கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தை சொல்லிக் கொடுத்த ஒரு தூதர் என்று அந்த மக்களுக்கும் தெரியும். தெரிந்தும் கூட அவர்கள் இந்த நபிமார்கள் மீது அவதூறு சொல்லும் விதமாக இந்த நபிமார்களும் குறிப்பார்க்கக்கூடியவர்கள், சகுனம் பார்க்கக்கூடியவர்கள் என்பதை மக்களுக்கு தவறாக போதிக்கும் விதமாக இந்த சிலைகளை உருவாக்கி அந்த மக்களை எல்லாம் அழித்து நாசமாக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். சஹீஹ் புகாரியுடைய 1601வது ஹதீஸ். ஆக பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்தந்த காலத்தில் என்னென்ன ஷிர்க் காணப்பட்டதோ, என்னென்ன அனாச்சாரங்கள் காணப்பட்டதோ உடனே அதை ரசூல் அவர்கள் தடுப்பார்கள். இது ஷிர்கான விஷயம், இதை விட்டுவிடுங்கள், அல்லாஹ்வை நம்புங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சில வார்த்தைகளில் நேரடியாக ஷிர்க் இல்லாவிட்டாலும் ஷிர்கின் பக்கம் அந்த வார்த்தை, அந்த வாசகம், நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் ஷிர்கின் பக்கம் அழைத்து சென்று விடுமோ என்கிற ஒரு அச்சம் இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்? இந்த வார்த்தை பயன்படுத்தாதீர்கள் என்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கிறார். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில மக்கள் வந்தார்கள், வந்து இஸ்லாத்தை தழுவினார்கள். அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா சய்யிதனா வப்ன சய்யிதினா வயா ஹைரனா வப்ன ஹைரினா, நம்முடைய தலைவரே, தலைவருடைய மகனே, நம்மில் மிக சிறந்த மனிதரே, சிறந்தவருடைய மகனே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில பட்டங்களை சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள்? அழைத்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அல்லாஹ் தான் சய்யித், மக்களை ஆள்பவன் என்கிற அந்த அர்த்தத்திலே, தலைவன் என்கிற அர்த்தத்தில் அல்ல, மாறாக மனிதர்களை உண்மையில் ஆளக்கூடிய உண்மையான இறைவன் அல்லாஹ் தான், அல்லாஹ் தான் சய்யித், அல்லாஹ் தான் ஆளக்கூடியவன். என்னை பார்த்தபடி சய்யித், சய்யித் என்று சொன்னால் என்ன? தலைவன் என்று அர்த்தம். தலைவன் என்கிற வார்த்தை தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த வார்த்தை என்ன செய்திருக்கிறார்? பல ஹதீசுகள் பயன்படுத்தி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், அன சய்யிது உல்தி ஆதம், மனிதர்களுடைய தலைவன் நான், மனிதர்களுடைய சய்யித் தலைவன் நான். வலா ஃபஹரா, பெருமைக்காக சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்ல சொன்னான் சொன்னேன், பெருமைக்காக சொல்லவில்லை. ரசூலுடைய பேரன் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் ஓடி விளையாடி கொண்டு வந்தார்கள். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய பேரனை காண்பித்து, சய்யிது உல்தி ஆதம் இன்னப்னி ஹாதா சய்யிது, இன்னப்னி ஹாதா சய்யிதுன், நிச்சயமாக என்னுடைய இந்த மகன் தலைவன், இந்த உம்மத்துக்கு ஒரு தலைவன். என்னுடைய இந்த மகனை கொண்டு அல்லாஹ் முஸ்லிம்களுடைய இரண்டு தரப்பினர்கள் மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவான் என்று ஹசன் ரலியல்லாஹு அவர்களை சுட்டி காண்பித்த ரசூல் அவர்கள் சய்யித் தலைவன் என்று சொன்னார்கள். சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா ஹசன் ஹுசைன், சொர்க்கவாசிகளுடைய இளைஞர்களுக்கு தலைவர்கள் என்று ரசூல் அவர்கள் ஹசன் ஹுசைனுக்காக சய்யித் என்கிற வார்த்தை பயன்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, சய்யித் என்கிற வார்த்தை, தலைவர் என்கிற வார்த்தை பயன்படுத்துவது தவறு கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் ரசூல் அவர்கள் தடுத்த காரணம் என்ன? அந்த மக்கள் ரசூலை அடுக்கடுக்காக புகழ்கிறார்கள். நம்முடைய தலைவரே, தலைவருடைய மகனே, நம்மில் சிறந்தவரே, சிறந்தவருடைய மகனே. யாரெல்லாம் இப்படி அடுக்கடுக்காக புகழ்வார்களோ ஒரு இடத்தில் அந்த மக்கள் நிச்சயலாம் அளவு மீறி கூட அந்த மனிதரை புகழ்ந்து விட வாய்ப்புண்டு. அடுக்கடுக்காக புகழக்கூடிய பழக்கம் யாரிடத்தில் இருக்குமோ அவர்கள் சில சமயம் என்ன செய்வார்கள்? அளவு மீறி கூட புகழ்ந்து விடுவார்கள். ஆகவே ரசூல் என்ன செய்தார்கள்? இப்படி என்னை பார்த்து சொல்லாதீர்கள், சய்யித் உண்மையான தலைவன், அதாவது மக்களை ஆள்பவன் அல்லாஹ் தான். பிறகு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்ல இந்த வார்த்தைகள் அல்லது சொன்ன வார்த்தைகள் சில வார்த்தைகள் அது தவறல்ல, அதை சொல்லலாம், ரசூலை சொல்லிவிட்டார்கள். நீங்கள் இப்போது சொன்ன வார்த்தைகள் அல்லது அதில் சில வார்த்தைகள் சொல்வதில் தவறில்லை, ஆனால் ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். ஆக அன்பானவர்களே, வார்த்தைகள் சொல்ல போனால் இந்த உதாரணத்தில் அந்த வார்த்தைகள் ஷிர்கு கூட கிடையாது. இணை வைக்கும் விதமான எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் அந்த மக்கள் பயன்படுத்தவில்லை. இருந்தாலும் ரசூல் சொன்னார்கள், இந்த வார்த்தை சொல்லாதீர்கள், ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம் என்பதற்காக தான் நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கும் நாம் தௌஹீதில் எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும், ஷிர்குடைய விஷயத்தில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட நாம் பார்க்கிறோம், பல முஸ்லிம் மக்கள் மத்தியில் சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கை. இது என்னது? சகுனம் பார்ப்பது ஷிர்கான ஒரு கொள்கை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய கொள்கை.
அந்த கொள்கை பல முஸ்லிம்கள் மத்தியில் பரவலாக காணப்படுகிறது. சகுனம் பார்ப்பது ஏன் ஷிர்கான கொள்கை என்று சொல்கிறோம்? துர்சகுனம் என்பது ஏன் இணை வைக்கக்கூடிய ஒரு கொள்கை? நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் புறத்தில் தானே வருகிறது. இதை நாம் நம்புகிறோமா இல்லையா? நன்மையாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு தீமை, தீங்கு, பிரச்சனை, முசீபத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ் படைத்துதான் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. அல்லாஹ் தான் எல்லா விஷயங்களை படைக்கக்கூடிய படைப்பாளன். நன்மை தீமை எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது. இதுதான் நம்முடைய நம்பிக்கை. இப்படி இருக்க ஒரு செயலை பார்த்து அல்லது ஒரு காரியத்தை பார்த்து அல்லது ஒரு பொருள் விழுந்து விட்டால் அல்லது ஒரு குறிப்பிட்ட விலங்கை பார்த்து ஒரு பறவையை பார்த்து பயந்து விட்டால் என்ன, அந்த நன்மை தீமை செய்யக்கூடிய ஆற்றல் அந்த பறவைக்கா இருக்கிறது? அந்த நன்மை செய்யக்கூடிய தீமை செய்யக்கூடிய ஆற்றல் அந்த செயலுக்கா இருக்கிறது? நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது என்று நம்பிக்கை கொண்ட பிறகு கால் தடுக்கி கீழே விழுந்து விட்டாலோ சரி நேரம் சரியில்லை அப்புறமாக பார்க்கலாம் என்று சொல்வதோ, அல்லது வீட்டில் ஒரு பறவை வந்து உட்கார்ந்து விட்டாலோ இந்த பறவை வந்து விட்டது முசீபத்து நடக்க போகிறது என்று பயப்படுவதோ, அந்த பொருளில், அந்த செயலில், அந்த விலங்கில், அந்த பறவையில் அந்த தீமை செய்யக்கூடிய தன்மை இருப்பதாக நம்புகின்ற ஒரு கொள்கை இது. ஆகவேதான் இது என்னது? சகுனம் பார்ப்பது ஷிர்கான ஒரு கொள்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகுனம் பார்ப்பதும் அந்த காலத்தில் காணப்பட்ட இருந்த ஒரு ஷிர்கான கொள்கை தான். ஆகவேதான் இதை குறித்தும் தனியாக ரசூல் அவர்கள் ஹதீஸ்களை சொல்லி மக்களை தடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு ஹதீஸிலே, அத்துயரத்து ஷிர்குன், அத்துயரத்து ஷிர்குன், அத்துயரத்து ஷிர்குன். சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும், சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும், சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும். மற்றொரு ஹதீஸிலே ரசூல் சொன்னார்கள், லா அதுவா, அல்லாஹ்வுடைய நாட்டமே இல்லாமலும் தொற்றுநோய் பரவிவிடும் என்று நம்புவது இஸ்லாத்தில் இல்லை. தொற்றுநோய் உண்டு, ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் பரவிவிடும், அது இஸ்லாத்தில் கிடையாது. வலா லா அதுவா வலா துயரத, பறவை சகுனம் கிடையாது. வலா ஹாமத, ஆந்தை சகுனம் கிடையாது. பறவையை பறக்க விட்டு அது அப்படியே இடது பக்கமாக திரும்பி விட்டால் இந்த காரியம் சரியாக அமையாது, பிறகு பார்க்கலாம் என்று சொல்லக்கூடிய அந்த பறவை சகுனமும் கிடையாது. அல்லது ஆந்தை வீட்டில் வந்து உட்கார்ந்து விட்டால் யாரோ இறந்து போக போகிறார், யாருக்கோ மௌத்து வரப்போகிறது என்று பயப்படக்கூடிய அந்த ஆந்தை சகுனமும் கிடையாது. வலா சஃபரா, சஃபர் மாதம் பீடை மாதம். இந்த ஜும்மாவில் அதை குறித்து பேசுவதற்கான காரணம் இதுதான். அடுத்து ஒரு இரண்டு நாட்கள் சஃபர் மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த சஃபர் மாதத்தை குறித்து அந்த காலத்தில் என்ன கொள்கை இருந்தது? சஃபர் மாதம் பீடை உள்ள மாதம், சஃபர் மாதத்தில் என்ன செய்தாலும் விளங்காது, ஆகவே எந்த முக்கியமான காரியத்தையும் அந்த மாதத்தில் செய்யக்கூடாது, அடுத்த மாதத்தில் பார்த்துக் கொள்ளலாம், ரபியுல் அவ்வலில் பார்த்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போடுவார்கள். இன்று வரை கூட முஸ்லிமான மக்களும் இஸ்லாத்தை தன்னுடைய மார்க்கமாக ஏற்ற மக்களும் ஏற்றுகிறார்கள். சஃபர் மாதத்தில் நிக்கா வைக்க மாட்டார்கள், பயப்படுவார்கள். நீங்கள் கவனித்து பாருங்கள், சஃபர் மாதத்தில் பெரும்பாலும் நிக்கா செய்ய மாட்டார்கள் மக்கள். காரணம் என்ன? சஃபர் மாதம் பீடை மாதம் என்கிற அதே அறியாமை கால அந்த கொள்கை தான். ஆக ரசூல் அவர்கள் அந்த கொள்கை முறியடித்து சொன்னார்கள், வலா சஃபரா, சஃபர் மாதம் பீடை மாதம் என்கிற கொள்கை இஸ்லாத்தில் கிடையாது.
இன்னொரு ஹதீஸ் ரசூல் சொன்னார்கள், மன் ரத்தத்ஹு துயரத்து அன் ஹாஜதிஹி ஃபகத் அஷ்ரக். சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கை யாரை ஒரு ஹாஜத், ஒரு வேலையை ஆரம்பித்த ஒரு காரியத்தை விட்டு தடுத்து விடுகிறதோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தான், அடுத்து சகுனம் பார்த்து ஏதோ ஒரு பொருள் விழுந்து விட்டது, ஏதோ ஒரு பறவையை பார்த்தான், ஏதோ ஒரு செயல், பூனை குறுக்கே போனது, இப்படிப்பட்ட செயலை பார்த்து சரி பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று ஆரம்பித்த காரியத்தை பயந்து விட்டு விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு உண்மையான மூமின், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மூமினுடைய அடையாளம் என்ன? நன்மையை அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்பார். யா அல்லாஹ், நான் வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கிறேன், எனக்கு இந்த வியாபாரத்தில் லாபத்தை தா. யா அல்லாஹ், நான் நிக்கா செய்ய போகிறேன், எனக்கு இந்த பெண் ஒரு நல்ல துணைவியாக இருந்தால் இந்த நிக்காவை அமைத்து விடு. யா அல்லாஹ், நான் வீடு கட்ட போகிறேன், எனக்கு இந்த வீட்டிலே என்னுடைய பொருளாதாரத்திலே பர்க்கத்தா என்று அல்லாஹ்விடத்தில் நன்மையை கேட்க வேண்டும். உண்மையான ஏகத்துவவாதியாக இருந்தால், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட உண்மையான மூமினாக இருந்தால், தீங்கு தீமையை குறித்து அச்சம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். யா அல்லாஹ், நான் வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கிறேன், இந்த வியாபாரத்தை நஷ்டத்திலிருந்து பாதுகாத்து விடு. யா அல்லாஹ், நான் திருமணம் முடிக்க போகிறேன், இந்த பெண் எனக்கு பொருத்தமானவளாக இல்லை என்று சொன்னால், யா அல்லாஹ் இந்த ஆண் எனக்கு பொருத்தமானவராக இல்லை என்று சொன்னால் என்னை அதை விட்டு தூரமாக ஆக்கிவிடு. யா அல்லாஹ், வீட்டில் எல்லா விதமான முசீபத்துகளை விட்டு, பலாவை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு, நம்மை பாதுகாத்து விடு என்று, நோய் நொடிகளை விட்டு நம்மை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் அந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். ஆம், மார்க்கம் எந்த விஷயங்களை தீங்கை விட்டு பாதுகாக்கக்கூடிய அல்லது நன்மையை தேடி தரக்கூடிய விஷயங்கள் என்று சொல்கிறதோ அதை நாம் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வியாதியை விட்டு, வியாதியின் தீங்கை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது மார்க்கம் அனுமதித்த ஒரு வழி, அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அங்கும் என்னது, அல்லாஹ் தான் நன்மை தரக்கூடியவன், அல்லாஹ் தான் தீங்கை விட்டு பாதுகாக்கக்கூடியவன். இது எல்லாமே ஒரு சில காரணங்கள், அவ்வளவுதான். இதெல்லாம் சில அஸ்பாப், சபபுகள், காரணங்கள். ஆனால் உண்மையில் நன்மை தருபவன் அல்லாஹ் தான், உண்மையிலேயே தீங்கை விட்டு பாதுகாப்பவன் அல்லாஹ் தான் என்கிற அந்த உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹ்வை சார்ந்திருந்து அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து நன்மையை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்க வேண்டும், தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும், அடைக்கலம் தேட வேண்டும். இதுதான் ஒரு உண்மையான முஸ்லிமுடைய அடையாளம். ஆனால் பாருங்கள், முஸ்லிம்கள் மத்தியில் என்னென்ன கொள்கைகள், சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கைகள் பரவி இருக்கிறது. வீடு கட்டும் பொழுது என்ன செய்கிறார்கள் சில முஸ்லிம்கள்? வாஸ்து பார்க்கிறார்கள். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த கொள்கை இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களும் சில பேர் என்ன செய்கிறார்கள், வாஸ்து பார்க்கிறார்கள். வாசல் எப்படி அமைந்திருக்கிறது, கிச்சன் எந்த பக்கம் இருக்கிறது, நவுது பில்லாஹி மின் தாலிக். இதெல்லாம் ஒரு விஷயமும் இந்த இஸ்லாத்தில் கிடையாது. வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் இந்த இஸ்லாத்தில் கிடையாது. மாறாக ஒரு இடத்தை வாங்க போகிறீர்களா, இஸ்திகாரா செய்யுங்கள், மக்களிடத்தில் மஷ்வரா செய்யுங்கள். இந்த இடத்தில் நிலம் வாங்க போகிறேன், சரியாக இருக்குமா? அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்யுங்கள். யா அல்லாஹ், இதை வாங்குவது என்னுடைய இம்மை மறுமைக்கு நல்ல விஷயமாக இருந்தால் அதை எழுதிவிடு. இம்மை மறுமை விஷயத்தில் இது எனக்கு தீங்கு தரக்கூடிய விஷயமாக இருந்தால் அதை விட்டு என்னை தூரமாக்கிவிடு, என்னை விட்டு அதை தூரமாக்கிவிடு. இதுதான் ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை. அதெல்லாம் விட்டுவிட்டு வாஸ்து பார்ப்பது, எந்த இடத்தில் வாசல் வைப்பது, எப்படி அமைப்பது என்று வாஸ்து பார்க்கக்கூடிய சில முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். இன்னும் சில பேர் என்ன செய்கிறார்கள், வீடெல்லாம் கட்டி முடித்த பிறகு முதலாவது வேலை வீட்டில் நுழைந்த பிறகு இந்த புதிய வீடு கட்டியதும் விருந்து வைப்பார்களே, ஹவுஸ் வார்மிங் என்று சொல்வார்களே, அந்த நிகழ்ச்சியின் பொழுது என்ன செய்வார்கள், முதலாவது வேலையாக பால் காய்ச்ச வேண்டும் என்று சொல்வார்கள். சொல்லி அனுப்புவார்கள். முஸ்லிம்களாக இருந்து கொண்டு பாருங்கள் என்னென்ன கொள்கை காணப்படுகிறது. தன்னுடைய மக்களுக்கு சொல்லி அனுப்புவார்கள், எந்த வேலையும் செய்யக்கூடாது, முதலாவது வேலை பால் காய்ச்சுவதுதான். இது என்ன அர்த்தம்? முதலாவது வேலை பால் காய்ச்சுவது, வேறு எந்த வேலையும் செய்து விடாதீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வேறு ஏதாவது ஒரு வேலையை முதலாவது வேலையாக செய்து விட்டால் அடுத்து அந்த வீட்டில் ஹைர் இருக்காது, பர்க்கத் இருக்காது, அப்படித்தானே சொல்ல வருகிறார்கள். சரி, முதலாவது வேலை பால் காய்ச்ச வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பால் காய்ச்சி விட்டு அடுத்த வேலையை பார்த்தால் வீட்டில் அப்படியே ஹைர் பர்க்கத் எல்லாம் வந்து விழுந்து விடும் என்றுதான் அவர்கள் நம்புகிறார்கள். பால் காய்ச்சுவது என்கிற அந்த செயலின் நன்மை செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதா, அல்லது வேற ஏதாவது ஒரு செயலை முதலாவது செயலாக செய்து விட்டால் அதில் தீங்கு செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது? எதற்காக இது இந்த சட்டம்? இதெல்லாம் என்னது? சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கை. இன்னும் சில பேர் என்ன செய்வார்கள், வியாபாரம் சரியாக ஓடவில்லை, அல்லது காலையில் புறப்பட்டார்கள் ஏதோ வேலையாக, போன ஒரு வேலையும் நடக்கவில்லை, சாயங்காலம் வரை அவர்கள் அப்படியே சுத்தி சுத்தி திரிந்து வந்தார்கள் என்று சொன்னால் சில பேர் சொல்வார்கள், யாருடைய முகத்தில் முழித்தோனோ தெரியவில்லை. யாருடைய முகத்தில் முழித்தாலும் நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும் அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் நடக்கும். யாருடைய முகத்தில் முழித்தேன் தெரியவில்லை. இதெல்லாமே ஷிர்கான வார்த்தைகள், இதெல்லாம் சகுனம் பார்க்கக்கூடிய வார்த்தைகள். சில பேர் நினைச்சுவார்கள் நல்ல நாள் கெட்ட நாள் என்று பார்ப்பார்கள். ஒரு நல்ல நாளாக பார்த்து நிக்கா வைக்கலாம், நல்ல நாளாக பார்த்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். இந்த நல்ல நாள் கெட்ட நாள் இதுவும் என்னது? சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கை. அந்த கொள்கையில் உள்ளடங்கும் விதமான கொள்கை தான் என்னது? சஃபர் மாதம் பீடை மாதம், இது நல்ல மாதம் கிடையாது. மற்ற மாதங்களில் இந்த வேலைகளை வைத்துக் கொள்ளலாம், நிக்கா அடுத்த மாதம் வைத்துக் கொள்ளலாம், சஃபர் மாதத்தில் வேண்டாம். இதுவும் நாட்களை, அல்லாஹ்வுடைய காலத்தை, அல்லாஹ் படைத்த இந்த காலத்தை நல்ல காலம் கெட்ட காலம், நல்ல நாள் கெட்ட நாள் என்று பிரிக்கக்கூடிய சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கையாகும். இன்னும் சில பேர் என்ன செய்வார்கள், சில மாமியார்கள் மருமகளை குத்தி காட்டும் விதமாக, இவள் காலடி எடுத்து வைத்த நாள் இருந்து வீட்டு ஒரே முசீபத்து தான். நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது. குறிப்பிட்ட நபர் வீட்டுக்கு வந்து விட்டார் அல்லது ஒரு குழந்தை பிறந்து விட்டால் சில பேர் என்ன செய்வார்கள், இப்படியும் பேசுகிறார்கள், இந்த குழந்தை பிறந்ததிலிருந்தே ஒரே முசீபத்து தான், குழந்தை பிறந்ததும் தாய் இறந்து விட்டால், குழந்தை பிறந்ததும் இப்படி நடந்து விட்டது என்று வீட்டுக்கு வந்த ஒரு நபரை குறித்து இப்படி சொல்வது.
மாமியார் மருமகளை சொல்கிறார்கள் சொன்னால் மருமகள் என்ன செய்வார்கள்? மாமியாரை குறித்து சொல்வார்கள். நான் வீட்டில் இருந்தவரை ஹைரோடு நன்மையாக சந்தோஷமாக இருந்தேன், இந்த பெண் வீட்டுக்கு வந்த பிறகுதான் முசீபத் வந்தது. அவர்கள் இவர்களுக்கு சொல்ல, இவர்கள் அவர்களுக்கு சொல்ல. அன்பார்ந்தவர்கள், இது எல்லாமே சகுனம் பார்க்கக்கூடிய பேச்சுகள், சகுனம் பார்க்கக்கூடிய கொள்கையின் அடிப்படையில் வரக்கூடிய பேச்சுகள் என்பதை புரிந்து கொண்டு நாம் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் என்ன தெளிவான வழிகாட்டுதல் நமக்கு சொன்னார்களோ அந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையே தௌஹீது தான். இஸ்லாம் சொல்லக்கூடிய முதலாவது கட்டளை தௌஹீது தான். இஸ்லாம் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய தீமை, மிகப்பெரிய பாவம் என்று சொன்னால் அது ஷிர்க், இணை வைக்கக்கூடிய கொள்கை. அதை விட்டு தூரமாக இருப்பது நம்முடைய பிரதானமான கடமையாகும் என்பதை உணர்ந்து இஸ்லாத்தை, மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக நாம் ஒவ்வொரு நொடியும் இருக்க வேண்டும். இஸ்லாத்துக்கு புறம்பான ஷிர்கான கொள்கைகளை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த காலத்திற்கு முந்திய காலத்தை அறியாமை காலம், ஜாஹிலியத் காலம் என்று சொல்வோம். காரணம், அந்த காலத்தில் நேர்வழி என்ன என்கிற அந்த ஒளி மக்களுக்கு தெரியாது. ஹிதாயத்துடைய ஒளி எங்கு இருக்கிறது மக்களுக்கு தெரியாது. சொல்பவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் எல்லா விதமான அனாச்சாரங்கள், ஷிர்கான கொள்கைகள், குஃப்ரான கொள்கைகள் பரவி இருந்தன. ஆனால் நேரான வழி என்ன, ஹிதாயத்து என்ன என்று எடுத்து சொல்வதற்கு சரியான வழி இல்லாத காரணத்தில் அதை அறியாமை காலம், ஜாஹிலியத் காலம் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது அல்லாஹ் அவர்கள் மீது இறக்கி வைத்த முதல் இறை செய்தியுடைய முதல் வார்த்தை என்ன? இக்ரா, படியுங்கள். காரணம், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு அடிப்படை தீர்வு தான் கல்வி, மார்க்க கல்வி அதில் குறிப்பாக. ஆக நாம் குர்ஆனை புரிந்து படிக்க முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை, ஆதாரபூர்வமான ஹதீசுகளை பொருள் அறிந்து படிக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய பேச்சுகளை அதிகமாக நாம் கேட்க வேண்டும், பயான்களில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கல்வியை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய பாக்கியம், அல்லாஹ்வுடைய உதவிக்கு பிறகு அந்த மார்க்க அறிவு, மார்க்க கல்வியை கொண்டுதான் இது சரியான கொள்கை, இதை நம்புவது என்னுடைய பொறுப்பு, இது தப்பான கொள்கை, இதை கைவிடுவது என்னுடைய பொறுப்பு என்று நன்மை தீமையை, சத்திய கொள்கை அசத்திய கொள்கை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை வரும். ஆக மார்க்க கல்வியை நாம் தேட வேண்டும்.
இஸ்லாம் வந்து 1400 வருடங்கள், 1500 வருடங்கள் ஆகிவிட்டன. இருந்தாலும் இந்த காலத்தில் கூட சில முஸ்லிம்கள் அதே பழைய அறியாமை காலத்து பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறார்கள், அதே அறியாமை கால கொள்கைகளை அவர்கள் நம்பிக்கொண்டு வருகிறார்கள் சொன்னால் இதைவிட பெரிய துர்பாக்கியசாலிகளாக யாராவது இருக்க முடியுமா? அறியாமை காலத்தில் அந்த அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள் சத்தியம் என்ன என்று தெரியாமலோ அல்லது தெளிவான பின்னரும் தன்னுடைய பழைய கொள்கைகளை விட்டுக் கொடுக்க தயாராகாமல் அவர்கள் இருந்தார்கள். அது அறியாமை காலம். ஆனால் இஸ்லாம் வந்து 1500 வருடங்கள் கடந்து போன பிறகும் கூட நாம் நம்முடைய ஊர் வழக்கம் இப்படிதான், நம்முடைய மூதாதைகள் இப்படிதான் சொல்லியிருக்கிறார்கள், கால காலமாக நாம் இப்படிதான் நம்பிக்கை கொண்டு வருகிறோம், இது என்ன புதிதாக ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீர்கள் என்று ஆதாரத்தின் அடிப்படையில் இஸ்லாம் இது சொல்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இப்படிதான் வருகிறது என்று ஆதாரத்தின் அடிப்படையில் எடுத்து சொன்னாலும் அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள் இப்படி நம்முடைய மூதாதைகளை நாம் எந்த வழியில் கண்டோமோ அதே வழியில் நாம் இருப்போம் என்று அறியாமல் இருந்தார்களோ அதே அறியாமை நாம் இஸ்லாம் வந்த பிறகும் பின்பற்றினோம் என்று சொன்னால் இது மிகப்பெரிய துர்பாக்கியசாலிகளுடைய அடையாளமாகும், மிகப்பெரிய துர்பாக்கியம். அல்லாஹ் இப்படிப்பட்ட துர்பாக்கியத்தை விட்டு பாதுகாப்பானாக. குர்ஆன் ஹதீஸை படித்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய விளக்கங்களை எல்லாம் கேட்ட பிறகு தன்னுடைய ஊர் வழக்கம், தன்னுடைய வீட்டு வழக்கம், தன்னுடைய மக்கள் வழிகெடுக்கக்கூடிய இமாம்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. தௌஹீதில் இறுதி மூச்சு வரை உறுதியாக இருக்கக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஷிர்கான கொள்கை, ஷிர்கான அனாச்சாரங்கள் அத்தனை விஷயங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஹீதை நிலைநிறுத்தக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிர்கை விட்டு, குஃப்ரான கொள்கைகள் விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وانصر المسلمين واخذل الكفرة واليهود والنصارى والمشركين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.